வணக்கம். கட்சியில் இணைந்தவுடன் வைத்தியலிங்கத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த சர்ப்ரைஸ்.
மிகுந்த
உற்சாகமடைந்த vaithiyalingam. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவில் இணைந்த vaithiyalingam அவர்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. அந்த வகையில் நேற்றைய தினம் அதிமுகவின் மிக முக்கிய புள்ளிகளுள் ஒருவராக இருந்த vaithiyalingam அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார்.
இது
அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களது காலகட்டத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்கவராக விளங்கியவர் முன்னாள் அமைச்சர் vaithiyalingam அவர்கள்.
ஒரத்தநாடு
தொகுதியிலிருந்து பலமுறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்ட இவர் 2001ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழக அரசின் தொழில்துறை அமைச்சராகவும் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை, வீட்டுவசதி மற்றும் ஊரக வீட்டுவசதித்துறை அமைச்சராகவும் இருந்துள்ளார்.
கடந்த அதேபோல்
கடந்த 2011 முதல் 2016 வரையிலான அதிமுக ஆட்சி காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் இருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே 2016 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட்டு vaithiyalingam அவர்கள் தோல்வியடைந்தார். எனினும் அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு vaithiyalingam அவர்கள் வெற்றி பெற்றார்.
ஆரம்பத்தில்
ஆரம்பத்தில் edapadi palanisamy அவர்களது ஆதரவாளராக இருந்த vaithiyalingam அதிமுகவில் தலைமை பதவியை கைப்பற்ற OPS eps இடையே அதிகார யுத்தம் நடைபெற்ற போது ops பக்கம் சாய்ந்தார்.
அதன்படி
அப்படி ஓபிஎஸ்ஸின் வலதுகரம் போல் vaithiyalingam அவர்கள் செயல்பட்டு வந்தார்.
இப்படி
நிலையில்தான் அதிமுகவின் மிக முக்கிய புள்ளியாக இருந்த vaithiyalingam அவர்களை தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தட்டி தூக்கியுள்ளார்.
அதாவது
ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை சென்ற போது கட்சி பொறுப்புகளை கவனிக்க ஐவரணி உருவாக்கப்பட்டது. அந்த ஐவரணியில் vaithiyalingam அவர்களும் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட
முக்கியமான ஒரு புள்ளி தற்போது திமுகவில் இணைந்திருப்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதற்கிடையே திமுகவில் இணைய vaithiyalingam அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைத்ததாக கூறப்படுகிறது.
அதாவது
அதிமுகவில் ஒரத்தநாடு தொகுதியில் பலமுறை போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்தான் vaithiyalingam அவர்கள்.
இந்த நிலையில்
நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவரும் நிலையில் இன்னும் ops அவர்கள் ஒரு சரியான தீர்க்கமான முடிவை எடுக்காமல் இருப்பதால் தான் அவரை நம்பி அவருடன் வந்த பலரும் திமுக, தவெக, அதிமுக என தாவிவிட்டனர்.
ஆனாலும்
ஆனாலும் vaithiyalingam அவர்கள் தொடர்ந்து ops உடனே இருந்தார். இருப்பினும் தற்போது வரையும் ops அவர்கள் தீர்க்கமான எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறார்.
இந்த நிலையில்
தான் திமுகவிற்கு vaithiyalingam அவர்களை கொண்டு வரும் அசைன்மெண்ட் செந்தில் பாலாஜியிடம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த சில நாட்களாகவே vaithiyalingam அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்.
அப்போது
vaithiyalingam அவர்கள் வைத்த ஒரே டிமாண்ட் தனது மகனுக்கு ஒரத்தநாடு தொகுதியில் எம்எல்ஏ சீட் கொடுக்க வேண்டும் என்று கூறியதாக கூறப்படுகிறது.
இதற்கு
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக ஓகே சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படிதான் மிகுந்த உற்சாகத்தில் vaithiyalingam அவர்கள் நேற்றைய தினம் தனது மகனோடு வந்து திமுகவில் இணைந்திருக்கிறார்.
இன்னும்
ஓரிரு வாரங்களில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் திமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய புள்ளியும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் செல்வாக்குமிக்க தலைவருமான அவர்கள் தற்போது திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதிமுக vaithiyalingam